கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். தென்காசி தொகுதியில் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தென்காசி வளம் பெற, தென் தமிழகம் வளம் பெற ஆதரிப்பீர் இரட்டை இலை சின்னம். எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய சின்னம் இரட்டை இலை. இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு செலுத்த வேண்டும். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சந்தர மறந்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்றும் ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாட வாட சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற வேரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? கொடுத்தவர்க்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் இன்று டாக்டர் கிருஷ்ணசாமியாக வந்திருக்கிறார். அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு செலுத்தி புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை அமோக வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.